ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel. First time என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை பாருங்கள். இன்றைக்கி வந்து சின்னஞ்சிறுகிளியே நாடகத்தோட ப்ரோமோ வழியாக இருக்குது. அதில் வந்து என்னென்னு சொன்னால், கர்ணா வந்து இந்துவை வந்து அவங்களோட வீட்டை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ கூட்டிகிட்டு போய்க்க வந்து அவங்களோட அண்ணி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், வீட்டுக்கு வந்த மருமகளை வந்து ஆராத்தி எடுத்து உள்ளே கூப்பிடணும் தானேன்னு சொல்லி ஆராத்தி எடுக்க போகிறாங்க. அப்போ அவங்களோட அண்ணா என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அந்த ஆரத்தி தட்டை தட்டி விட்டுட்டு இதுகளுக்கு ஒரு ஆராத்தி தான் இப்போ ஒரு கேடுன்னு சொல்லி பேசுகிறாரு. பேசுனதுக்கு அதுக்கப்புறம் இங்கே எங்களோட வீட்டுக்கு வந்த மு வீட்டுக்கு வந்து வாழ வரையில நீ ஒரு வேலைக்காரியாக தான் வந்திருக்கிற, நீ வேலைக்காரியாக வந்த முதல் வேலையை நீ செய்யணும் என்னன்னு சொன்னால் என்னோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும், நீ செய்த பிள்ளைகளுக்கெல்லாம் முதல்ல காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மனமுடைஞ்சு போய் இந்து வேறு வழி இல்லாமல் இங்கேருந்து வாழ வந்துட்டோம், வேறு வழி இல்லை, அவங்க சொல்கிறத செய்யத்தானே வேணுமென்னு சொல்லி அவங்க வந்து காலில் கிருபாண்ட காலில் வந்து விழுகிறாங்க. அதுக்கு பிறகு என்னன்னு சொன்னால் அவங்களோட அண்ணா சொல்கிறாரு, ராமன் இருக்கிற இட இடம் தானே சீதைக்கு அயோத்தி, அப்போ உண்ட புருஷன் எங்கே இருக்கிறாரோ அதுதானே உனக்கு மயோ வீடு, உண்ட புருஷன் இந்த குப்பை குளத்துக்கு தான் இருக்கிறான், அங்கேயே போய் நீயும் இருன்னு சொல்லி பேசுகிறாங்க. அதாவது அவன் வந்து முன் அவங்களோட வீட்டுக்குள்ளே இல்லை தானே, அவங்க வெளியில தானே தங்கி இருக்கிறாங்க, அப்போ அந்த வெளியிலேயே போய் நீயும் தங்கன்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போ சரின்னு சொல்லி போட்டு இந்துவும் கருணா இருக்கிற இடத்துக்கு போகிறாங்க. அப்போ அவங்க தனக்கு நடந்த அநீதிகளை எல்லாம் யோசித்து பார்த்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரம் என்னன்னு சொன்னால், நம்மளோட ஹீரோ ஹீரோ இருக்கிறாரு, நம்மளோட ஹீரோ என்ன செய்வாருன்னு சொன்னால் குடிச்சிட்டு வருவார். குடிச்சிட்டு வர இந்த கேள்வி கேட்குறாங்க, நீ நான் இருக்கிற இடத்துலையே குடிச்சிட்டு வருவியா, உனக்கு என்ன தைரியம் இருந்தால் குடிச்சிட்டு வருவேன், எனக்கு குடிக்கிறதெல்லாம் பிடிக்காது, நீ இப்படி செய்யாத என்று சொல்லி இந்து வந்து பேசுகிறாங்க. அப்போ கருணா என்னண்டா, ஓன் செல்லம் குடித்தது உனக்கு பிடிக்கலையா, நீ என்னோட பொண்டாட்டி தானே, அப்போ உனக்கு பிடிக்காதானே, அப்போ இனி நான் குடிக்க மாட்டேன்ற மாதிரி என்ன சொல்கிறது ஒரு கொஞ்சம் ரொமான்டிக்காக வந்து பேசுகிறாங்க. அப்போ இந்து கேட்குறாங்க, யாருக்கு யார்டா புருஷன் பொண்டாட்டி இல்லை கேட்குறேன், இப்படி பொண்டாட்டி என்ற உரிமை கொண்டாடுற வேலையெல்லாம் வச்சுக்காதேன்னு சொல்கிறாங்க. அப்போ கருணா சொல்கிறாரு, நீ பொண்டாட்டி தானே அப்படின்னு சொல்லி போட்டு என்ன சொல்கிறாங்க, டோரை வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. அப்போ இந்து ஐயோ இவன் குடிச்சு போட்டு வந்திருக்கிறானே, என்ன செய்கிறானே தெரியலை, என்ன நடக்க போதோ தெரியலை அப்படின்னு சொல்லி இந்து பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. கருணாம் என்ன செய்கிறான்னா இந்து கிட்ட போய் கொஞ்சம் க்ளோஸ் ஆகிற மாதிரி இந்து கிட்ட போவாங்க. அப்போ இந்து வந்து கருணாவை தள்ளி விட்டு விலகி விலகி போக பார்ப்பாங்க. என்ன சொல்கிறது, இவங்களுக்கு இடையில இருக்கிற அந்த கெமிஸ்ட்ரி லவ் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் என்ன சொல்கிறது, இந்த நாடகத்தில் வந்து டெய்லி இந்து வந்து கவலைப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி அப்படி கொண்டு போகாமல் இந்துவுக்கும் கருணாவுக்கும் இடையில வந்து லவ் ஸ்டார்ட் ஆகி அவங்க தங்களோட லைஃப்பை கொண்டு போகிற மாதிரி இந்த சீரியல் இருந்தால் இன்னும் நல்லா இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த சீரியல் எவ்வளோ பிடிக்கும், இந்த சீரியலை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. இனி இந்த சீரியலோட அடுத்த அப்டேட் என்னென்னு சொல்லி நான் வந்து என்னோடய சேனலில் போட்டுகிட்டே இருப்பேன். நீங்களும் என்னோடய சேனலை பார்க்குறதுக்கு மறந்துடாதீங்க.